அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ப்ரெட்டு வச்சு ஒரு மொறுமொறுப்பான ஒரு பக்கோடா பண்ணலாம். இது டீ டைம் ஸ்நாக் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து நேற்று விட்ட ஒரு கதையை இப்போ இன்றைக்கி தொடரலாம். அதை வந்து அந்த ஐயோ நீ வந்து யமதூதன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே அந்த ஆள் ஸ்டாக் ஆகிடுறாரு. அந்த பையன் ஷாக் ஆகிட்டு, ஐயோ எப்பா நீ ஆளை விடு, நான் போகிறேன்ப்பா, நீ உன் வழியாக போ, நான் என் வழியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அப்போது இதுக்கு முன்னாலேயே சத்திரத்தில் இவர் சொல்லிகிட்டு இருப்பார் அந்த யமதூதன்கிட்ட, அந்த ஊரில் ஒரு நண்பனை பார்க்க வந்திருக்கேன், அவன்கிட்ட உதவி கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ மூணாவதாக ஒரு ஆள் இருப்பார்ல, அவர் சொல்லுவார், அப்படியா நல்ல மனுஷன்தான் அவர், எல்லாருக்குமே உதவி பண்ணுவார், போய் கேட்டுக்கோங்க, அவர் ஊரில் தான் இருக்கார் அப்படின்னு, நான் போனால் கூட சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்கிறார். இதை கேட்டுட்டு தான் இவ்வளோ தூரம் வந்து இதை இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. அப்போ அந்த அந்த பையன் என்ன பண்ணுறான், இல்லைப்பா நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ யமதூதன் சொல்கிறாரு, உன் வேலை என் வேலையெல்லாம் பார்க்க முடியாது, நீ எங்கே போறியோ அங்கே நானும் வரேன், உன் நண்பனுக்கும் ஆயுசு போயிடுச்சு, அவனுக்கும் இப்போ நேரம் வந்துருச்சு, அவனுக்கும் நேரம் வந்துருச்சு, ஆயுசு முடிய போது, வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஐயோ நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு சொல்கிறான். இல்லை இல்லை உன் கண்ணு முன்னால் தான் அவனுக்கு விதி முடியுது, அப்படித்தான் நடக்கணும், நீ வா அப்படின்னு சொல்லி போய், இல்லை நான் வரவே மாட்டேன் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு ஓடி போகிறாப்பல. ஓடி போனோன்னே வழியில் ஃபுல்லாக காடு தானே, அந்த காட்டுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துன்னு வழி எங்கே இருக்குன்னு தெரியாமல் ஓடுறாப்புல. ஓடும்போது இவர் யாரை பார்க்கணுன்னு நினச்சாரோ அந்த நண்பனை எதிர வராப்பல. எதிர வந்த உடனே, டேய் இர்றா இர்றா, என்னை பார்க்க தானே வர, என்னை பார்த்துட்டு போயேன்டா, ஏன்டா போகிற, போவாதரா போவாதரான்னு அவர் கத்திக்கிட்டே வர்றார். இல்லை இல்லை நீ என்னை பார்க்கக்கூடாது என்னை பார்க்கக்கூடாது, நீ போ, நான் வேறு ஒரு நாளைக்கு வந்து உன்னைய பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஓடுறாரு. அவர் ஓடாதன்றார், இவர் ஓடுறார். இவர் வந்து அவன்கிட்ட தப்பிச்சுக்கிட்டு அவனை என் மூஞ்சி அவன் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இந்த காட்டுக்குள்ளே பூந்து போயிடுறாரு. பூந்து போட்டோன்னு அவரும் பின்னாலேயே துரத்திட்டு வர்றாரு. ஏ போவாதரா, நான் சொல்கிறத கேள்றா, போவாதரா. இவன் என்ன சொல்கிறான், நான் சொல்கிறத நீ கேளு, நீ என்னை பார்க்கக்கூடாது, நீ போ நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்கிறான். அப்படியே சொல்லிக்கிட்டே பின்னால் திரும்பி பார்த்து சொல்லிக்கிட்டே போயிட்டு அங்கே அந்த காட்டில் ஒரு புதக்குழி வரும்ல, அந்த புதக்குழியில் போய் மாட்டிக்கிறா போல. மாட்டிக்கிட்ட உடனே அவன் பாதி வரைக்கும் போயிடுது. அப்பயும் சொல்கிறாப்ப, நீ என்னை பார்க்காதப்பா, நீ போப்பா நீ போப்பா அப்படின்னு சொல்லி. இல்லைடா இவ்வளோ தூரம் வந்த உன்னை பார்க்காம நான் எப்படி, என்கிட்ட உதவி கேட்க தானே வந்தேன், நான் நிச்சயமாக எனக்கு உதவ வேண்டான்னு அந்த ஆள் எதிர்க்கே வந்து என்ன பண்ணுறான், இழுத்து வெளியில் இழுக்கிறதுக்காக இழுக்கிறான். இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. வெளியில் இழுத்து விட்டார்ல அவர், வெளியில் இழுத்து விட்டு அவன் பழச்சிக்கிறான், அந்த நண்பர் வந்து சேத்துல மாட்டிக்கிறாரு. இவர் கண் எதிர்க்கிறியா அவர் இறந்து போயிடுறாரு. அப்போ தான் சொல்கிறாரு, ஐயோ அந்த யமதூதர் சொன்னது சரியாயிடுச்சே, என்னை பார்த்து தான் என் நண்பன் செத்து போயிட்டானே, இப்போ என்ன பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுது புலம்பிட்டு வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த யமதூதன் இவர் பின்னாலேயே வராரு. ஏன் என்னை இன்னும் விட மாட்டியாப்பான்னு, நீயும் இன்னும் ஒரு 6 மாதத்தில் உன்னையும் கொண்டு போகணும் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி. ஐயோ என்னையும் கொண்டு போறியாப்பா அப்படின்னு. ஆமாம் உன்னையும் கொண்டு போவேன், அதுவும் நீ தூக்கு மாட்டி தான் சாவுவ, உனக்கு அந்த மாதிரி தான் விதி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறார். ஆ சரி 6 மாதம் தானே நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு, சரி 6 மாதம் நீ 6 மாதம் வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு யமதூதரும் போயிடுறார். இவர் நேராக வர்றார், அந்த ஊர் அரசர்கிட்ட வர்றார். வந்து, ஐயா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு இப்படியெல்லாம் நடந்துருச்சு, நான் 6 மாதம்தான் இருப்பேன்னு சொல்லிட்டாரு, என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி, நான் ரொம்ப ஏழை, எனக்கு ஒன்றுமே கிடையாது, உதவி வாங்கிறதுக்கு தான் போனேன், என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறார். இப்போ அரசர் சொல்கிறாரு, சரி வா வா நான் உன்னை பார்த்துக்கிறேன், எப்படி என்ன என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன்னு அவரை ஒரு பெரிய ஒரு இடத்துல வச்சு அவருக்கு காவலுக்கு ஒரு 10 சிப்பாயை வச்சு அவருக்கு நேரத்துக்கு ஒரு சாப்பாடு போட்டு.